எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, என்ன சமையல் அப்படின்னு தான் பார்க்க போறோம். ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா, இன்னைக்குமே என்னால வந்து ஃபுல் வீடியோவா எடுக்க முடியல. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஏன்னா அபி தான் வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுனால, குழந்தைய பார்த்துட்டு கையில வச்சுன்னு வீடியோ எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறதுனால, என்ன சமைச்சிருக்கேன், எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் உங்களுக்கு நான் வீடியோவா கொடுத்துட்றேன். இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சக்கரவள்ளி கிழங்குல கறி. இந்த மாதிரி வந்து ஃபைபர் சத்து உள்ள ஆஹ் சக்கரவள்ளி கிழங்கு, சேப்பங்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து கருணக்கிழங்கு, சட்டி கருணை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரியான கிழங்கு வகைகள்லாம் வந்து குழந்தை பிறந்தவாளுக்கு ஒரு ரெண்டு மாசத்துக்கு அப்புறம், அதாவது குழந்தை பிறந்த உடனே கிழங்கு வகைகள், வாழைக்காய், வள்ளிக்கிழங்கு இதெல்லாமே குழந்தை பிறந்து ஒரு ரெண்டு மாசம் வரைக்கும் கொடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொடுக்குற போது தான் நிறைய வந்து உங்களுக்கு அதுல வந்து ஃபைபர் சத்து இருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்றாங்கிறதுனால அம்மாவுக்குமே அது நல்லது, குழந்தைக்கும் நல்லது. ஒரு மூணாவது மாசம் ஸ்டார்ட் ஆயிடுது அப்படின்னா அதுக்கப்புறமே நம்ம இதெல்லாம் கொடுக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி இடையில வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் ஒரு தடவை இந்த கூட்டுல எல்லாம் வள்ளிக்கிழங்கு சேர்க்கறது, ஒரு நாள் வள்ளி சக்கரை வள்ளிக்கிழங்கு சாம்பார், இந்த மாதிரி ரொம்ப அக்கேஷனா ஒரு ஒரு நாள் கொடுத்துருக்கேன். ஏன்னா குழந்தைக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ஃபுட்டா வந்து அம்மாவுக்கு கொடுக்குற போது அதை எப்படி குழந்தைக்கு ஏத்துக்கிறது உடம்புக்கு அப்படிங்கிறதுனால தொடர்ந்து கிழங்கு கிழங்கு வகைகள் கொடுக்காம இந்த மாதிரி கொடுத்து பார்த்துட்டு இப்போ மூணாவது மாசம் ஸ்டார்ட் ஆயிடுது அப்படிங்கிறதுனால இனிமே கொஞ்சம் கீரைகள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தோம்னா தான் வந்து குழந்தைக்கும் நல்ல தாய்ப்பால் கிடைக்கும். அதுக்கப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து வெங்காயம் சேர்த்து அந்த மாதிரி கொடுப்பேன். சில நாள் பூண்டு சேர்த்துமே கொடுப்பேன். ரெகுலராக பூண்டு வந்து பண்றது இல்லை, ஒரு எப்போவாவது ஒரு நாள் அந்த மாதிரி பண்ணுவோம். அதே மாதிரி தேங்காவுமே மூணு மாசம் ஆயிடுது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் சேர்த்து கொடுத்தாதான் தாய்ப்பால் நல்லா கிடைக்கும் அப்படிங்கிறா. ஒரே மாதிரி வெறும் மிளகு ஜீரக பொடி மட்டுமே போட்டு போட்டு பத்திய சமையலா கொடுத்தா சாப்பிட்ற வழக்கமே கஷ்டமா இருக்கும். ஸோ குழந்தைக்கு எல்லா விதமான ஃபுட்டு எடுத்துக்கிற போதுதான் கொஞ்சம் பால் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இப்ப இப்பதான் வந்து தேங்காயுமே ஒரு நாள் சேர்த்து ஒரு நாள் வெங்காயம் போட்டு இப்படி மாறி மாறி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். அதனாலதான் இன்னைக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கை வந்து உப்பு மஞ்சள் பொடி போட்டு ரவுண்ட் ரவுண்ட் பீஸா நல்லா கிழங்கை ஃபர்ஸ்ட் அலம்பிட்டு குக்கர்ல ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்திருக்கேன். நன்னாவே கொஞ்சம் குழசலா தான் இருக்கு. ஏன்னா தாத்தாவுமே சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால பல்லுக்கு கொஞ்சம் ஹார்டா இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி குக்கர்ல உப்பு மஞ்சள் பொடி போட்டு ரெண்டு விசில். உருளைக்கிழங்கு கறி எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி மெத்தட்ல வந்து பண்ணியிருக்கேன். தனி மிளகாய் இப்படி போடலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமா வந்து பெருங்காயப்பொடி தாளிச்சிட்டு கிழங்குலே உப்பு போட்டு வேக வச்சதுனால உப்பு போட தேவையில்லை. அப்படியே வந்து எண்ணெயை விட்டு நல்லா வதக்கி எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு கறி மெத்தட்ல நீங்க பண்ணலாம், ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு மிளகா தாளிச்சு கொட்டினாலே போதும், இது காரமா இருக்கு அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா சாதம் வந்து வச்சாச்சு. இது வந்து தண்டுக்கீரை அப்படின்னு சொல்லுவோம், இல்லை முளைக்கீரை அப்படின்னு சொல்லுவோம். முளைக்கீரை அப்படின்னா ரொம்ப குட்டி குட்டியா இருக்கும், இலசா இருக்கும். அரைக்கீரை, சிறுகீரை, தண்டுக்கீரைக்கு நிறைய பேர் முளைக்கீரைக்கு வித்தியாசம் தெரியும். கீரை வந்து ஒரு கூட்டு மெத்தட்ல பண்ணியிருக்கேன், மசியலா பண்ணாம. எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்டு வந்து பெருசாவே இருந்தது, நல்லா மொத்தமா இருக்குங்கிறதுனால இன்னொரு நாளைக்கு சாம்பார் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கீரையை மட்டும் நல்லா ஒரு ரெண்டு கட்டு அளவுக்கு பெரிய கட்டாவே இருக்கு பத்து ரூபாய்க்கு, ஒரு ரெண்டு கட்டு கீரையை மட்டும் எடுத்து நல்லா பொடி பொடியா நான் நறுக்கி நல்லா அலம்பி அதுக்கப்புறம் நறுக்கி வாஷ் பண்ணி எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு பைத்தம்பருப்பு, அதையுமே தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இந்த கீரையும் அது மேலே போட்டு, எங்கள் மாமியார் எப்போவுமே கீரை வந்து இந்த மாதிரி கூட்டு பண்ணுறா அப்படின்னா அதில் வந்து தக்காளி ரெண்டு நறுக்கி போடுவா. ஏன்னா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது லேசான அந்த புளிப்பு இருந்தால் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து எப்போவுமே போட்டுப்பேன். உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா தக்காளி போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாம். ரெண்டு தக்காளியுமே அந்த கீரை மேலே நறுக்கி வச்சு குக்கரில் அதையுமே வந்து ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துட்டேன். கொஞ்சம் டேரெக்டாக வேகிற போது டைம் எடுக்கும், உங்களுக்கு முடிஞ்சா அப்படி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நான் வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து குக்கரில் அதுக்கப்புறம் ஒரு மூணு விசில் விட்டு அதையுமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு மூடி தேங்காய், காரத்துக்கு வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஒரு ஸ்பூன் தாராளமாக பெரிய ஸ்பூனால ஒரு ஸ்பூன், இல்லைன்னா டீஸ்பூன் அப்படின்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்து ஒரு தேங்காய் சட்னி பதத்துக்கு அரைச்சி கீரை வெந்ததுக்கப்புறம் அதோட சேர்த்து கொதிக்க வச்சு லாஸ்ட்ல கடுகு பெருங்காயம் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் தாளிச்சு போட்டு இந்த மெத்தட்ல தான் நான் வந்து கீரை பண்ணியிருக்கேன். ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவும் கொடுத்துருக்கேன். ஸோ என்ன மெத்தட்ல பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் இன்னைக்கு காமிச்சிருக்கேன். இதுவே வந்து நல்லா தாராளமாக ஒரு நாலு பேருக்கு மேலே சாப்பிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் நாள் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது அப்படிங்கிறதுனால பனியும் இருக்கு, இருந்தாலும் ரொம்பவே வந்து வெயில் ஜாஸ்தியா இருக்கு. அதனால மோரை வந்து நம்ம இந்த மாதிரி பானையில ஃப்ரிட்ஜில் வைக்காத குழந்தை பிறந்தவாளுக்கு மோர் கொடுக்கலாமா அப்படின்னா, மழை நாளையில குழந்தை பிறந்திருக்கும் போது அபிக்குமே நான் வந்து மோர் கொடுக்கல. அதனால சாதத்துல வெந்நீர் விட்டு அப்படிதான் எடுத்துப்பா. அப்படி இல்லைன்னா கொஞ்சமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மோர் விட்டு அதுல கொஞ்சம் வெந்நீர் விட்டு கலந்து அப்படிதான் சாப்பிடுவா. இப்ப வெயில் ஆயிடுது அப்படிங்கிறதுனால நமக்கு மோர் எடுத்துட்டாதான் உடம்புக்குமே வந்து ஹீட் தணியும் அப்படிங்கிறதுனால ஃப்ரிட்ஜில் வைக்காத மோர் நல்லா இளம் ஒரு அதாவது ரொம்ப லைட்டா ஒரு இளமா புளிப்பு இல்லை லேசான ஒரு சில்னஸ் இருந்தா போருங்கிற போது பானையிலேயே தயிரை பால் புற குத்தி வச்சுட்டு கூட அப்படியே கடைஞ்சிக்கலாம். நான் அந்த மெத்தட்ல தான் இந்த வெய்ய நாள் ஃபுல்லாவே எப்பவுமே பண்ணுவேன். இந்த மாதிரி குட்டியான ஒரு பானையை வாங்கி அதுல வந்து புற குத்தின தயிர் கொஞ்சம் எடுத்து நல்லா கடைஞ்சிட்டு உப்பு போட்டு பெருங்காயம் கடுகு தாளிச்சு கொட்டியிருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலை வாசனைக்கு மேலாக போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கொரடா. நான் இது வந்து உங்களுக்கு ஒரு தனியாக வீடியோ கொடுக்குறேன். ஏற்கனவேவும் வீடியோ கொடுத்துருக்கேன், அதோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்க. கொத்தமல்லி தொகையில் வந்து மோர் ஜாத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு. ஸோ இன்னைக்கு என்ன சமையல் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் அடுத்தது என்ன பண்றோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கண்டினியூவாக பார்க்கலாம்.
அடுத்தாப்பில் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மணம்பூண்டியில் இருக்கக்கூடிய ரகோத்தமர் சுவாமியோடைய கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது மடத்துக்கு வந்திருக்கோம். இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா திருக்கோயிலூர் விழுப்புரம் போகக்கூடிய அந்த வழியில் இருக்குது. திருக்கோயிலூரில் வந்து மணம்பூண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல ரகோத்தமர் சுவாமியோட மடம் இருக்குது. அங்கே வந்து பார்த்தோம்னா இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தசமி, ஏகாதசி, துவாதசி, இந்த திரியோதசி, இந்த நாலு அஞ்சு நாளைக்கு வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். அந்த டைமில் வந்து இங்கே நிறைய கடைகள் இருக்கும், நிறைய பேர் வந்து வந்திருப்பா. மோஸ்ட்லி வந்து பார்த்தோன்னா பெங்களூர் சைடு, கர்நாடகா சைடில் இருக்கவா, மந்த்ராலயம் சைடில் இருக்கவா நிறைய பேர் வந்திருப்பா. மாதுவாஸ் தான் நிறைய இங்கே இருக்கிறது. நிறைய பேர் வந்து இங்கே கடை போட்டிருக்கிறதுனால என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்ப்பா. சுவாமிக்குமே வந்து பார்த்தோன்னா அந்த நாலு நாளைக்குமே அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனைகள் எல்லாமே நடக்கும். ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். இங்கே நிறைய கடை இருக்குது. ஸோ என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா இதில் நம்ம பார்க்குறது வந்து ஃபுல்லாகவே பஞ்சு ஐட்டம் தான். என்ன மாதிரி அப்படின்னா, நம்ம மாவிளக்கு போடுறதுக்கு நடுவில் நல்லா பஞ்சை வந்து சென்டரில் நல்லா திரித்து அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து தீபம் ஏற்றுற மாதிரி பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரெடிமேடாக இருக்குது. இது வந்து என்னென்னா சுவாமி ரூம் மட்டும் பெருக்கக்கூடிய ஒரு ப்ரெஷ்ஷு. அது வந்து ஒரு மாதிரி அந்த கீத்து, அந்த அந்த ப்ரெஷ்ஷு பண்ணுறதுக்குன்னு ஒரு கீத்து இருக்கும் இல்லையா? ஸோ அதில் பண்ணியிருக்கா. இது வந்து ஒன்லி சாமி ரூம் மட்டும் க்ளீன் பண்ணுறதுக்கு, பெருக்கிறதுக்காக வச்சுருக்கா. அதே மாதிரி இதில் வந்து அப்பளம் ஃபுல்லாகவே மடியாக பண்ணின அரிசி அப்பளம், பொரி உருண்டை, அதுக்கப்புறம் வந்து மோர் மிளகா இதெல்லாம் வச்சுருக்கா. எல்லாமே மடியாக பண்ணினது. அரிசி அப்பளம், உளுத்த அப்பளம், வடம் இந்த மாதிரிலாம் விற்கிறா. அதுக்கப்புறம் வரீங்க சந்தனம் அரைக்கக்கூடிய சந்தன கல், சின்னது பெருசு அந்த மாதிரி சைஸ் வாரியாக இருக்குது. அப்புறம் நம்மெல்லாம் போடக்கூடிய காப்பு மாதிரி வச்சுருக்கா. கோல அச்சு, அதாவது நம்ம ஸ்ரீராம் ஜெயராம் அந்த மாதிரி போட்ட கோல அச்சு. அது மட்டும் இல்லாமல் கன்னட பாஷையில் இருக்கக்கூடிய ஸ்லோகம்லாம் போட்ட மாதிரி டிசைன் பண்ண மாதிரி கோலத்தட்டுலாம் இருக்குது. அதுக்கப்புறம் வேறு என்னென்னா ஃபுல்லாக நிறைய பித்தளை ஐட்டம்ஸு, காப்பர் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கா. நிறைய வந்து பார்த்தோன்னா பஞ்சு தான் நிறைய, அதாவது பஞ்சு வந்து திருச்சியுமே வச்சுருக்கா, அப்படியே ஏற்றுற மாதிரியும் இருக்குது, நம்ம திருச்சிக்கிற மாதிரியுமே வச்சுருக்கா. அதுக்கப்புறம் வந்து ஒம்பது கஜ புடவை, பத்து கஜ புடவை இதெல்லாமுமே அங்கே சேல்ஸ் பண்ணுறா. அதாவது ஒம்பது கஜம்னா அது எக்ஸ் எக்ஸாக்டாக ஒம்பது தான் இருக்கும், அந்த மாதிரி தான் வச்சுருக்கா. ஆறு கஜமும் பார்த்தோன்னா கரெக்டாக அஞ்சரை மீட்டர் தான் இருக்கும், வித்து ப்ளவுஸ் கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான் அங்கே வைக்கிறா. இது வந்து இந்த நாலஞ்சு நாளைக்கு மட்டும்தான் இந்த கடைகள், டெய்லியுமே இந்த கடைகள் இருக்காது. இந்த சுவாமியோட விசேஷம் டைமில் ரகோத்தமருக்கு அந்த துவாதசி டைம் வந்து ஃபேமஸ் அங்கே அப்படிங்கிறதுனால அப்போ மட்டும்தான் இது ப கடை இருக்குவாங்க. நிறைய ஊர்கள்லேருந்து வந்து பண்ணுறா. மெயினாக வந்து பார்த்தோன்னா மந்த்ராலயத்துலேருந்து தான் நிறைய பேர் இந்த கடை போடுற எல்லாருமே மந்த்ராலயத்துலேருந்து வந்திருக்கிறதா சொன்னா. பியூர் காட்டனில் இந்த மாதிரிலாம் விற்கிறா. ரொம்பவே நல்லா இருக்குது. சிக்ஸ் யார்ட்ஸும் இருக்குது, நைன் யார்ட்ஸும் இருக்குது. பத்து கஜம் இருக்கான்றது எனக்கு தெரியல. அம்மா தான் வந்து கடைக்கு போயிருந்தா, நான் வந்து போகல, குழந்த வச்சுன்னு இருக்கிறதுனால ஆற்றுலேயே இருந்துட்டேன். நிறைய வந்து காட்டன், அதுக்கப்புறம் நம்ம சிந்தட்டிக் புடவை அதுவும் இல்லாமல் இருக்குது. அடுத்து நிறைய கடைகளில் அடுத்த கடையில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து ஃபுல்லாக கோல ஸ்டிக்கர்ஸு அப்படின்னு நம்ம ஒட்டிடுறோம்ல சாமிகிட்ட, அந்த மாதிரி சிக்கு கோலம் மாடில் மாடலில் இருக்க ஸ்டிக்கர், ரங்கோலி டைப்பு, அதுக்கப்புறம் வந்து தலைக்கு போட்டுக்கிற பேண்டு, இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம், கிளிப்பு, பெருமாள் போட்டு சங்கு சக்கரம் போட்ட மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டுறது, காதுக்கு தோடு இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள் ஜென்ஸுக்கு ஷர்ட்லாம் இருக்குது. இந்த மாதிரி கடையெல்லாம் வந்து போட்டிருக்கா. மெயினாக வந்து நிறைய இங்கே அதிகமாக இருக்கிறது வந்து பஞ்சு தான். நிறைய பஞ்சு ஐட்டம், பித்தளை ஐட்டம் வச்சுருக்கா. பித்தளையில் வந்து என்னென்ன இருக்குன்னா குட்டி குட்டி கிண்ணம், நம்ம சாமிக்கு பூஜை பண்ணோம்ல அந்த மாதிரி கிண்ணம்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது அது பேர் என்ன சொல்லுவா, சோழி இருக்கும்ல அது, இடம்புரி வலம்புரி சங்கு, அதுக்கப்புறம் நம்ம சுவாமிக்கு காட்டக்கூடிய தூபம் இருக்கு இல்லையா, தீபம் தீபம் ஏற்றக்கூடிய அந்த கிண்ணம், அந்த தீப ஸ்டாண்டு அது எல்லாமே வச்சுருக்கா. பஞ்ச தீபம் காட்டுற மாதிரி, சாமிக்கு ஆர்த்தி காட்டுறதுக்கு என்ன மாதிரியான பித்தளை பாத்திரங்கள் பித்தளை இருக்கோ அதெல்லாம் வச்சுருக்கா. இது இந்த குழி குழியாக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து என்னென்னா அவள் கன்னடக்காரா வந்து சுவாமிக்கு அவள் முறைப்படி பண்ணுறதுக்கு ஏதோ தீபத்தட்டு போல் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து காப்பர், பியூர் காப்பரில் பெரிய மடக்கு, சாமிக்கு பூஜை பண்ணுற மாதிரியான தட்டு, ஜோடி விளக்கு, அதுக்கப்புறம் வந்து என்னென்ன மாடல்லலாம் விளக்கு இருக்கோ அது எல்லாமே வச்சுருக்கா. அதுக்கப்புறம் பஞ்சபாத்திர உத்தரணி. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த கையில் மோதிரம் போட்டுப்பார்ல காப்பரில் பித்தளையிலலாம் அந்த சாய்பாபா போட்ட மாதிரி, அதுக்கப்புறம் வந்து ஓம்னு போட்ட மாதிரி அதெல்லாமே வச்சுருக்கா. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே பார்த்தோன்னா பஞ்சு வந்து அதாவது எப்படி இருக்குன்னா நம்ம திரிச்சிக்கணும். நம்ம வந்து அதாவது அங்கே ஒரு பண்டில் இருக்குல்ல, அந்த பண்டில் வந்து ஒரு பண்டிலே ஐம்பது ரூபா தான். அது வந்து எவ்வளோ வெயிட்டுன்றது தெரியல, ஏன்னா பஞ்சுன்றப்போ அது பெரிய வெயிட் இருக்காது, கிராம் மாதிரி தான் இருக்கும் கணக்கு வெயிட். அதில் வந்து நம்ம வந்து திரிச்சிக்கணும். அதாவது அவள் வந்து அதை பதப்படுத்தி வச்சுப்பா, நம்ம திரிக்கிற திரித்து ஈஸியாக பண்ணிக்கிற மாதிரி வச்சுருப்பா. அந்த மாதிரியும் இருக்குது. ஆல்ரெடி திரிச்சே வந்து வச்சுருக்கா. அதில் வந்து பார்த்தோன்னா அது வந்து ஒரு கட்டு ஐம்பது ரூபா. ஆனால் இது வந்து ஒரு மூட்டையே ஐம்பது ரூபா தான். ஸோ நமக்கு எப்படி சௌரியமோ நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம வாங்கி நம்ம வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு அப்பப்போக்கி எவ்வளோ தேவைன்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம திரித்து திரித்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், ஒரு அப்படியே முறுக்கு முறுக்காக பண்ணி வச்சுருக்கா. நம்ம அப்படியே சைஸ் வரையாக கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கலாம். பியூர் பஞ்சு இது, பருத்தி பஞ்சு. அதாவது நம்ம தலகாணிக்கெலாம் வந்து திணிப்போம் இல்லையா, அது மாதிரி இலவம் பஞ்சு கிடையாது. இந்த மாதிரி பருத்தி பஞ்சு, பியூர் பஞ்சு, நன்னாவே விளக்கு நின்று எரியும். ஏன்னா இப்போ சமீபமாக நான் ஆற்றுல வந்து ஒரு ரெண்டு டைம் விளக்கு ஏற்றினேன். அந்த பஞ்சு வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றினோடனே ரொம்ப அப்படியே பற்ற பற்ற ரொம்ப பெருசாக எரிய ஆரம்பிச்சிருது. அப்படியே கருப்பு அடிக்கிற மாதிரி இருக்குது விளக்கே. ஒரு மாதிரி அது கெரோசின் கலந்த மாதிரி ரொம்ப கருப்பு கருப்பாக அதுலேருந்து தீபத்துலேருந்து ஒரு புகை மாதிரி வருது. அதனால் நான் அதை யூஸே பண்ணுறதில்ல. இப்போ அந்த டைமில் கடைக்கு போகணும், இந்த மாதிரி இங்கே நிறைய பஞ்சு போடுவா, அப்படி பஞ்சில் திரி போடுவான்னு தெரியும். அதனால் அங்கே போய் அம்மா வாங்கின்னு வந்தால் அவ அவளுக்கு எந்த மாதிரி யூஸ் ஆகுமோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி இப்போ அம்மா கையில் வச்சுன்னு இருக்காளே, இது வந்து ஒரு கட்டே ஐம்பது ரூபா தான். ஸோ அதனால் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால நம்ம கட் பண்ணிக்கலாம் அளவுக்கு ஏற்ற மாதிரி அது வச்சுருக்கா. பஞ்சு வஸ்திரம் சாமிக்கு ரெடி பண்ணியே இங்கே வச்சிருக்கா அவளே. நம்ம அப்பப்போ விசேஷத்துக்கெலாம் நோம்புக்கு, விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி எல்லாத்துக்குமே சாமிக்கு பஞ்சு வஸ்திரம் போடுவோம்ல, அதுக்கு யூஸ் ஆகுற மாதிரி. அதாவது நடுவில் வந்து குங்குமம் வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் சந்தன குங்குமம் வைப்போம், அந்த மாதிரியும் இருக்குது. வெறும் மஞ்சள் மட்டுமே இடையில இடையில பஞ்சுக்கு இடையில வச்சு அந்த மாதிரி பஞ்சு வஸ்திரமும் வச்சுருக்கா.
அதுக்கப்புறம் வந்து கலம்காரியில் ப்ளவுஸ் பிட்டு ஒரு மீட்டராக எண்பது பாயிண்ட் அப்படின்ற மாதிரி வச்சுட்டுருக்கா. நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம சந்தனம் பேஸ்ட்டு விற்கிறது, நெத்திக்கு இட்டுப்போம் இல்லையா, மஞ்சள் கலரில் சந்தன பேஸ்ட் அது வச்சுருக்கா. அதுக்கப்புறம் குட்டி குட்டி மடக்கு காப்பர்லேயும் வச்சுட்டுருக்கா, பித்தளையிலையும் வச்சுட்டுருக்கா. அங்கே ஃபுல்லாகவே இதே கடை தான் மாற்றி மாற்றி பித்தளை பாத்திரம் ஐட்டம்ஸ் ஏகப்பட்டது, சந்தன பேலா, அதுக்கப்புறம் வந்து குங்கும சிமிழ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா சுவாமிக்கு நம்ம வந்து அபிஷேகம் பண்ணுவோம் இல்லையா, அந்த இதுவும் வச்சுட்டுருக்கா, அபிஷேக தட்டு வச்சுட்டுருக்கா. விதவிதமான வந்து விளக்குக்கு கீழே வைக்கக்கூடிய தட்டு, பிளெயின் தட்டு, டிசைன் தட்டு, அதுக்கப்புறம் சுவாமியுமே வச்சுருக்கா. பித்தளையிலையும் நிறைய சுவாமி சிலைகள் இருக்குது. அந்த மாதிரி நம்ம கல்லில் பண்ணக்கூடிய சிலையும் வச்சுருக்கா. நிறைய பேர் பூஜைக்கு கட்டிக்கிற மாதிரி காவி வேஷ்டி, கலர் வேஷ்டிகள் அதுவுமே இருக்குது. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ரகோத்தமர் கோவிலில் வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு அஞ்சு நாளைக்கு தான் நடக்கும். அதாவது இந்த ஏகாதசி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி இந்த நாலு நாள், அதை ஒட்டி முன்ன பின்ன ரெண்டு மூணு நாள் முன்னாடியும் பின்னாடியும் நடக்கும்.
இது இந்த தட்டெல்லாம் எவ்வளோ?
மார்கழியில் வந்து வைகுண்ட ஏகாதசி வரும் இல்லையா, எப்பயுமே அந்த வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்த துவாதசியில் வந்து இங்கே ரகோத்தமரோட அந்த மாடம் இருக்குது.
இந்த குட்டி
அந்த மாடத்துக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி ரொம்ப கிராண்டாக சூப்பராக வந்து பண்ணுவாள்.
எல்லாத்தையுமா?
இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா அந்த வைகுண்ட ஏகாதசிக்கும் அடுத்த பட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசி துவாதசியில் தான் வந்து இங்கே ஃபேமஸாக பண்ணியிருக்கா. இது வந்து பார்த்திங்கன்னா பொரி உருண்டை, இந்த பொரி அப்படியே வந்து கலரி உதுராவும் வச்சுருக்கா சாப்பிட்றதுக்கு. இது உருண்டையாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் கோலாட்டத்துக்கு நம்ம அடிக்கக்கூடிய கலர் கலர் கோலாட்ட ஸ்டிக்கெல்லாம் வச்சுருக்கா. நெய்யெலாம் வந்து நம்ம ஹோமத்துக்காக நம்ம நெய் வந்து விடுவோம். ஸோ அதுக்கு நெய் வந்து விடக்கூடிய கரண்டி, அந்த மாதிரி சின்னது பெருசு நிறைய அந்த மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுவாமி பூஜை பண்ணக்கூடிய வழிமுறை பண்ணக்கூடிய புக்கு, ஸ்லோக புக்கு இருக்குது. மோஸ்ட்லி வந்து மாத்வாஸ் ஃபாலோ பண்ணுற மாதிரியான புக்கு நிறைய இருக்குது அங்கே. ஏன்னா அவள் தான் அங்கே நிறைய பேர் வருவான்றதுனால கன்னடம், தமிழ், ஸோ மோஸ்ட்லி கன்னடத்தில் தான் இருக்கும். அந்த புக்கு தான் நிறைய ஃபுல்லாக ராகவேந்தர் சம்மந்தப்பட்ட புக்கு, கதைகள், இந்த மாதிரி சரித்திரங்கள் அந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் வச்சுருக்கா. பித்தளை டம்ளர், காப்பர் டம்ளர், காப்பர் நம்ம வந்து தண்ணி வச்சுட்டு ஜலம் வந்து விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு குடுவை மாடலில் ஜக்கு டைப்பில் அழகாக வச்சுருக்கா. அப்பளம்லாம் நிறைய வச்சுருக்கா. மோர் மிளகா எல்லாமே இருக்குது. நம்ம எது நமக்கு எப்படி இங்கே வந்தோன்னா அந்த டைமில் நம்ம நிறையவே பார்த்து வாங்கிக்கலாம். கோல குழா வந்து இங்கே எப்பயுமே கிடைக்கும். ஸோ கோல குழா வாங்கலாம் அப்படின்னு தான் அம்மா மெயினாக போயிருந்தா. பட் இந்த தடவை கோல குழாவே கிடைக்கல. நம்ம ஆற்றுல யூஸ் பண்ணுற குழா எல்லாமே வந்து இந்த ரகோத்தமர் கோவிலில் இந்த இந்த டைம் போடுற கடையில் வாங்கின குழா தான்.
பட் வந்து அது இந்த தடவை போடலைன்ற மாதிரி சொன்னால். அதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வந்து சிலை இருக்குது பாருங்கள், கருப்பு கருப்பாக எல்லாமே கல் சிலை. சின்ன தூபம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யானை, மயில், அன்னம் போட்ட மாதிரி குட்டி குட்டி விளக்கு இருக்குது. சந்தன பவுடராகவும் வச்சுருக்கா, பேஸ்ட் இல்லாமல் சந்தன பவுடர். அப்புறம் சந்தனத்துலேயே தூபம் அது இருக்குது. கோமதி சக்கரம் இருக்குது. அந்த சோழி கூடிய நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கோமதி சக்கரமும் வந்து சாலிகிராமம் வச்சு பூஜை பண்ணி வழிபடக்கூடிய நிறைய பேரில் அதில் கோமதி சக்கரமும் வச்சுருப்பா. ஸோ அதுவும் இந்த இடத்துல இருக்குது. மர சாமான்கள் இருக்குது. சாமிக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு வச்சுருப்போம்ல வேணி, மர சீப்பு அதெல்லாம் வச்சுருக்கா. ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும் இந்த கடைகள். அது இல்லாமல் ஒயிட் மெட்டல்ஸ் கூட இருக்குது. இன்றைக்கி வந்து வெள்ளி மாதிரியே பூஜைக்கெல்லாம் நிறைய பேர் ஒயிட் மெட்டல்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுறோம். நல்லா பார்க்க அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதுவும் இருக்குது. பூஜை கூடை, கா கோவிலுக்கு கொண்டு போகிற கூடை அதெல்லாமுமே வச்சுருக்கா. ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சாமி வந்து பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து அஞ்சு மணிலேருந்து மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் சாமி தரிசனம் உண்டு. ஓப்பனிங் டைம் அது. ஈவினிங் வந்து திருப்பி நாலரை மணிக்கு திறப்பா. நாலரை மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் சாமி பார்க்கலாம். காலையில் வந்து ஏழு மணி நேரம், சாயங்காலம் நாலு மணி நேரம் சாமி தரிசன டைம். இப்போ நம்ம பார்த்தது தான் வந்து சாமியோடைய மூல அந்த பிருந்தாவனம், அந்த துளசி மாடம். இதுதான் எல்லாருமே சுற்றி வரும், பிரதட்சணம் வர்ற இடம். இங்கே வந்து மோஸ்ட்லி குழந்தைக்காக வேண்டிண்டு வரவா தான் அதிக பேர். ஒவ்வொரு வியாழக்கிழமை வியாழக்கிழமையுமே குழந்தைக்காக வேண்டிண்டு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு வேண்டிண்டு பிரார்த்தனை பண்ணுறவா தான் நிறைய பேர் இங்கே வருவா. யார் வேணாலும் வரலாம். இவா தான் இன்னார் தான் வரணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் மனசார வேண்டிண்டு நம்ம வந்து சுற்றி வந்தோம்னா கண்டிப்பாக வந்து நடக்கும், குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேர் வரா. இது வந்து அந்த துளசி மாடம் சுவாமி இருக்கிறதுக்கு பேக் சைடு. அங்கே வந்து தென்னங்கீற்றுல துளசி மாடம் மாதிரியே அழகாக வந்து இது பின்னி அலங்காரம் பண்ணி அதில் வந்து மாலை போட்டு தாமரை மாதிரி டிசைன் பண்ணி பண்ணியிருக்கா. ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. இதுதான் வந்து ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் சைட் போர்ஷன். நானே வந்து இங்கே வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. நானே ஒரு நாள் போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சின்னு இருக்கேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்தது. எனக்கே அந்த இடம் வந்து மறந்து போயிடுது, எந் எந்தெந்த இடத்துல எது இருக்கும் அப்படின்றது. ஏன்னா நான் வந்து ரொம்ப குழந்தையா இருக்கும்போது வந்தேன். நான் அதுக்கப்புறம் வரவே இல்லை. இப்போ இந்த தடவை நான் கண்டிப்பாக ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு நினச்சின்னு இருக்கேன். இங்கே வந்து ஆஃபீஸ் ரூம் இருக்குது. ஸோ யாருக்காவது ஏதாவது ஒரு டீட்டெயில் வேணும் அப்படின்னா என்னை வந்து கமெண்ட்டில் கேளுங்கோ. நான் போய் ஆஃபீஸ் ரூமில் கேட்டுக்கிறேன். எங்கள் மாதிரி வந்தால் இங்கே ரூம்ஸ் இருக்கா, தங்கலாமா அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே நான் வந்து கேட்டால் தான் எனக்கு தெரியும். நான் வந்து கேட்டுட்டு உங்களுக்கு வந்து கமெண்ட்டில் நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு நான் வந்து இன் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறேன்.
இந்த இடம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஹால், அதாவது வந்து பார்த்தோன்னா ஒரு மீட்டிங் ஹால் மாதிரி. இந்த இடத்துல தான் வந்து பிரவச்சனம் பண்ணுறது. இப்போது மாத்வாளுக்குன்னு வழிபடுற மாதிரி அவள் சைடில் குரு இருப்பா இல்லையா, மாத்வா குருஸ் இருப்பாள். ஸோ அவள் வந்து நம்ம பிரவச்சனம் நம்ம தமிழ் பண்ணுற மாதிரி அவளும் பண்ணுவாள். அந்த பிரவச்சனங்கள் கேட்கறதுக்காக நிறைய பேர் வந்திருப்பா. ஸோ இங்கே இந்த பிரவச்சனம் அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் வந்து சாப்பாடு. இங்கே பார்த்தீங்கன்னா ஏகாதசி அன்னைக்கு எல்லாருமே ஃபுல் விரதம் இருப்பாள். ஃபுல் விரதம் அதை முடிச்சுட்டு துவாதசி பாரணை காலையில் சீக்கிரமாகவே பண்ணிடுவேன். ஏன்னா அன்றைக்கி முதல் நாள் அவள் ஃபுல்லாகவே சாப்பிட மாட்டாள், ஃபுல் பட்னியாக இருக்கிறதுனால. அடுத்த நாள் காலம்பரை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி காட்ட ஆக விட்டு ஃபஸ்ட்டு பந்தியே நடந்துடுவாங்க. ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். துவாதசி அன்னைக்கு அபிஷேகம் பண்ணுவாள். திரையோதசி அன்னைக்கும் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இங்கே வந்து அந்த டைமில் வந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், செமையான கூட்டமாக இருக்கும். சாம்பார் ரசம்லாம் பார்த்தோம்னா மொந்தையில் தான் ச எடுத்து எடுத்து பரமாறுவாளே. அதாவது ச சாதமே முறத்துல தான் போடுவாள். அவ்வளோ பெருசு பெருசான வாளியில் பெரிய பெரிய கரண்டியில் மொந்த மாதிரி இருக்கும். அதில் எடுத்து எடுத்து தான் விடுவாள். ரொம்ப வந்து பயங்கரமாக இருக்கும், நன்னா இருக்கும், ஒரு மாதிரி ஜாலியாக பார்க்கறதுக்கே ரொம்ப ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் உங்கள் கூட வந்து நான் இந்த டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யாருக்காவது டீட்டெயில் வேணும்னா முன்னாடி சொன்ன மாதிரி கமெண்ட்டில் வந்து கேளுங்கோ. நான் வந்து அதை பற்றி இனிமேல் போகும்போது கேட்டுண்டு வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறேன். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பாக ரகோத்தமர் கோயில் வந்து இங்கே சுவாமி தரிசனம் வந்து எல்லாருமே பண்ணிட்டு போகணும் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இதே மாதிரி நான் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.